Hi friends, welcome back. This is your Arul. உயிருக்கு போராட மல்லியா, என்னடா சொல்ற அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆமாங்க, நம்ம மல்லி இப்போ கொஞ்சம் சீரியஸாக தான் இருக்காங்க. இதுக்கெல்லாம் யாரு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி தாங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்ற சுவாரஸ்யமான விஷயத்த பேசலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். யாரும் என்னோட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணுற ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு தாங்க வேஸ்ட்டாக போகுது, மற்றபடி வேற ஒன்றும் இல்லைங்க. ஓகே வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடக்குதுன்னா, நம்ம மல்லி சர்டிஃபிகேட்டை அவங்களை எரிச்சிட்டாங்களேன்ற கோவத்தில் ஆதங்கத்தில் ரஞ்சிதா கூட கொளுத்துனது ராஜேஸ்வரி, ஆனால் சண்டை போடுறது ரஞ்சிதா கூட. இது என்ன லாஜிக்னே தெரியலங்க. ரஞ்சிதாவை காரி துப்பிட்டு ராஜேஸ்வரி செவுல நாள வச்சுட்டு நம்ம மல்லி வேக வேகமாக வீட்டை விட்டு கிளம்புறாங்க. எங்கடா போறாங்க ஏது போறாங்கன்னு பாக்குறீங்களா? போலீஸ் ஸ்டேஷனுங்க. என் சர்டிஃபிகேட்டை கொளுத்திட்டாங்க, என்ன இப்படி கொடுமைப்படுத்துறாங்க, நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணும், ஏற்கனவே அவங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனால நான் கம்ப்ளைண்ட் பண்ண போறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே நம்ம ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் அப்படியே கையெல்லாம் காலெல்லாம் ஒத்துருது அத்துருதுங்க பார்த்தீங்களா, இப்படிதான் பத்துறது. இதுக்கப்புறம் என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம ஒரே டென்ஷன்ல கன்ஃபியூஷன்ல இருக்காங்க. அந்த டைம்ல தாங்க ரஞ்சிதா ஒரு பிளான் சொல்றா. அதை கேட்டு ராஜேஸ்வரி எக்ஸிக்யூட் பண்றது ரெடி ஆயிட்டாங்க. அப்படி என்னடா பிளான், அப்படி என்ன பிளான் பண்ணிருக்காங்க, எப்படி தடுக்க போறீங்கன்னு பாக்குறீங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க, ரோட்ல போறா பாரு மல்லி, அவன் மேல விட்டு ஏத்து ஒரு காரை அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா ஒரு ஐடியா கொடுக்க, இதை கேட்ட ராஜேஸ்வரி, ஏய் கொலை பண்ண சொல்றியா, கொலைலாம் பண்ணாதீங்க, கை காலம் முறிச்சு போட்டுருங்க, தின்னு போட்டு வீட்டுல கிடப்பால, நானும் விஜய் மாமா கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியா அனிமுன்லாம் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா ஐடியா கொடுக்க, இதை கேட்ட ராஜேஸ்வரி என்ன பண்றது ஏது பண்றதுன்னு புரியாம ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்ச தேன் பார்ட்டி, அதாங்க ஒரு பூச்சை கொண்டு வந்து மல்லியை போட்டு தள்ள பிளான் பண்ணானே, அதே டப்பா டுபாக்கூரை தான் கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்து தண்ணி லாரியை வச்சு அடிச்சு தூக்குடா அப்படின்னு சொல்லி நம்ம ராஜேஸ்வரி சொல்லிடுறாங்க. அதுக்கு ஒரு அமௌண்ட் பேசிடுறாங்க. ஆனா நம்ம முட்டாப்பா என்ன பண்றா தெரியுமா, தண்ணி லாரி தானே சொன்னாங்க, அவங்க டேங்கர் லாரி சொன்னாங்களா இல்லை வீட்டுக்கு தண்ணி போடுற டாடா சுமோ ஏசி சொன்னாங்களா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன்ல சின்ன வண்டிக்கு சொல்லிடுறான். அந்த வண்டி போய் மல்லி மேல அட்டிச்சுக்கோ அப்படின்னு முட்டை மல்லி அப்படியே முன்னாடி போய் விழுந்து அப்படியே ஒரு ரவுண்டு போய் ஆயிட்டு முன்னாடி ரோட்ல விழுந்து இப்போ பார்க்கறதுக்கே ரொம்ப மனசு கஷ்டம் ஆயிடுச்சுங்க. ஏன் என்னாச்சு ஏதாச்சுங்கிறீங்களா? ஆமாங்க, வேற ஒன்றும் இல்லைங்க, அவங்களை இடிச்சு இடியில டாடா சுமோ அப்படியே நொறுங்கி தூள் தூள் ஆயிடுச்சு. மல்லி அயன் லேடி ஸ்டீல் மாதிரி நிற்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டோட அயன் லேடி யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும், இறந்து போன முன்னாள் முதலமைச்சர் ஜெய ஜெயலலிதா தான். அந்த மாதிரி இந்த சீரியல் நம்ம அயன் லேடி யாருன்னு பார்த்தா நம்ம மல்லி தாங்க. யாரை யாரு கூட கம்பேர் பண்ற அப்படின்னு நீங்க எல்லாம் கேட்கலாம். என்னங்க பண்றது, ஒருத்தங்க கூட இன்னொருத்தங்களை கம்பேர் பண்ணாதாங்க நமக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இப்படி அந்த வண்டி சுக்கு நூறா நொறுங்கி டிரைவர்லாம் சீரியஸா இருக்காங்க, கிளீனர் கூட சீரியஸா இருக்காங்க. நம்ம மல்லி அவங்கள பார்த்துட்டு அச்சோ அச்சோ பார்த்து வரக்கூடாதாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டே இருக்காங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ராஜேஸ்வரிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னது இவளை இடிச்சு வண்டி டேமேஜ் ஆயிடுச்சா, வண்டியில் இடிச்சு இவ்வளோ டேமேஜ் பண்ணலான்னு இது உல்டா நடக்குது, பாலையா படம் மாதிரியே இருக்கு, இவ என்ன நம்ம பாலையாவுக்கே டப்பு கொடுக்குறாளா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. எனக்கும் இப்படிதாங்க ரொம்ப யோசனையா போயிட்டு இருக்கு. ஏன்னா மல்லியை மோதி அந்த வண்டி எப்படிங்க நொறுங்குச்சு அப்படின்னு யோசிக்கும் போது தான் தெரிஞ்சது, மோதினது மல்லியே இல்லைங்க. மல்லி கொஞ்சம் நவுரவும் மல்லிக்கு பக்கத்துல ஒரு இது கரண்ட் கம்பங்க, ஓகேங்களா? அந்த சிமெண்ட் போல் இருந்திருக்கு. பைத்தியக்கார சிமெண்ட் போல போய் முட்டிருக்கான் மல்லியை முட்டை சொன்னான். அதனால தாங்க நொறுங்கிருக்கான். நம்ம மல்லி சேஃபாக எஸ்கேப் போயிட்டாங்க. நானும் பாலைய மாதிரி மல்லிக்கு சூப்பர் பவர் கிடைச்சிச்சுன்னு நினச்சேன். சூப்பர் பவர் இல்லைங்க, இபி பவர். அதனால தான் போலில் போய் விட்ட மூதேவி அவன் அடிபட்டு கிடக்குறான், மல்லி ஜாலியாக போயிட்டு இருக்காங்க. ஸோ நண்பர்களே, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா இல்லையா, அந்த மாதிரி நிறைய விஷயத்தை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் பேசுவோம். Thank you so much. Tata, see you, bye.